அனைவருக்கும் மாலை வணக்கம். நம்ம ஊரில் மழையும் வெயிலும் மாறி மாறி பெஞ்சிட்ருக்காங்க. அதனால் செடியோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா பசுமை மாறாமல் நீங்களே பாருங்கள், நம்ம ஊட்டியில் இருக்க மாதிரியும் கொடைக்கானலில் இருக்க மாதிரியும் இருக்காங்க. நம்ம பூக்கள் எல்லாம் ஃபுல்லாக அப்படியே புத்துணர்ச்சியோடு இருக்காங்க. ஏன்னா வெயில் பகலெல்லாம் வெயில், நைட்டெல்லாம் மழை பெய்யுது. அதனால் அவங்களுக்கு தேவையான வெயிலும் கிடச்சிடுது, மழையும் கிடச்சிடுது. அதால் நம்ம செடிங்க எல்லாமே நல்லா வளர்ச்சியாகவும் பூக்களோடையும் காய்கறியோடையும் இருக்காங்க. நம்ம செயற்கையும் செய்ய வேண்டாம், இயற்கையிலே எல்லாமே தானாகவே கிடச்சிடுது. பூக்களெல்லாம் தேவையானதை விட அதிகமாகவே பூக்குறாங்க. காரணம் அவங்களுக்கு வேண்டிய அத்தனையும் இயற்கை முறையில் கிடைக்கிறதுனால. நம்ம இப்போ உரங்கள்லாம் கொடுக்குற அவசியம் கூட இல்லாத அளவுக்கு நல்லாயிருக்கு. ஒரு சைடு த மழை பெய்கிறதால அவங்களுக்கு வேண்டிய தண்ணியும், ஒரு சைடு வெயில் அடிக்கிறதால அவங்களுக்கு தேவையான வெயிலும் கிடைக்கிறதால செடியோட புத்துணர்ச்சியும் செடியோட வளர்ச்சியும் அமோகமாக இருக்குது. பார்க்கலாம், ரசிக்கலாம், பாருங்கள். இந்த ரோஸ் டெய்லி ஒரு பூ பூத்துருவாங்க. லில்லி, ரெயின் லில்லி குட்டி பாட் தான். அதில் பாருங்கள், சங்குப்பூ கலர், பர்பிள் கலர் அழகாக இருக்காங்க. White colour, rain lily, bud rose, plumeria. எவ்வளோ பூக்களோட எவ்வளோ வளர்ச்சியாக இருக்காங்க பாருங்கள் செடிங்க. அதே மாதிரி பசுமை தன்மையும் மாறாமல் இருக்காங்க. பூக்களெல்லாம் பாருங்கள், நம்ம ஊட்டி கிளைமேட் ஏற்ற மாதிரி பூக்கள் கிளைமேட் இருக்கிறதுனால பூக்கள் அள்ளி கொடுத்துட்ருக்காங்க. எப்படி இருக்காங்க நம்ம தோட்டம் பாருங்கள்.